Your dream vacation to Hong Kong starts from rupees 74,999 only with GT Holidays.
இது மர்மம் இருக்கு, இது பொய். என் பிள்ளைக்கு எந்த நோயும் கிடையாது, நல்லா நார்மலாக இருந்துச்சு.
என் பிள்ளைக்கு எந்த நோயும் இல்லைங்க. அலட்சியமாக நடத்தியதா அரசு ஹாஸ்பிட்டல்? குடும்ப கட்டுப்பாடு சிகிச்சையில் நடந்தது என்ன?
பெரிய டாக்டர் கொண்டு போட்டாங்க, பெரிய டாக்டர் கொண்டு போட்டாங்க.
விசாரணையில் இறங்கிய மருத்துவ குழு.
படுத்துக்கிட்டு எந்திரிக்க மாட்டேங்குது. என் பிள்ளைக்கு நீதி
பகிர்கிளப்பும் பெரியகுளம் மருத்துவமனை.
பிள்ளைங்க ஒப்படைக்கணும், என் பிள்ளை வேணும், என் குழந்தைங்க.
தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி அருகே உள்ளது நடுக்கோட்டை. இப்பகுதியைச் சேர்ந்தவர் பாண்டி. இவரது மனைவி ஜெயப்பிரியா. 23 வயதான இவர் கடந்த ஆகஸ்ட் 21ஆம் தேதி பிரசவத்துக்காக பெரியகுளம் அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். அங்கு அவருக்கு அறுவை சிகிச்சை மூலம் ஆண் குழந்தை பிறந்தது. இதனைத் தொடர்ந்து ஜெயப்பிரியாவுக்கு அங்கே குடும்ப கட்டுப்பாடு அறுவை சிகிச்சையும் செய்யப்பட்டது. இந்த நிலையில் மருத்துவமனையில் தொடர் சிகிச்சையில் இருந்த அவருக்கு அதிக இரத்தப்போக்கு ஏற்பட்டதால் மேல் சிகிச்சைக்காக உறவினர்கள் கடந்த ஆகஸ்ட் 22ஆம் தேதி தேனி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் அனுமதித்ததாக கூறப்படுகிறது. அங்கு ஆபத்தான நிலையில் கர்ப்பப்பை அகற்றப்பட்டு தீவிர சிகிச்சை பிரிவில் இருந்து வந்த ஜெயப்பிரியா உடல் உறுப்புகள் செயலிழந்து இறந்துவிட்டதாக மருத்துவர்கள் தெரிவித்துள்ளனர். இதை சற்றும் எதிர்பாராத ஜெயப்பிரியாவின் உறவினர்கள் பெரியகுளம் மருத்துவமனையின் அலட்சியத்தால் தான் உயிரிழப்பு ஏற்பட்டதாக கூறி மரணத்திற்கு நீதி கேட்டு தேனி மதுரை நெடுஞ்சாலையில் திடீர் சாலை மறியலில் ஈடுபட்டனர். இதனால் கடுமையான போக்குவரத்து நெரிசல் ஏற்பட தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த காவிளக்கு போலீசார் சாலை மறியலில் ஈடுபட்ட ஜெயப்பிரியாவின் உறவினர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தினர். அப்போது போலீசார் உயிரிழப்பில் உள்ள சந்தேகம் குறித்து காவல் நிலையத்தில் புகார் அளித்தால் உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என உறுதி அளித்ததால் சாலை மறியல் போராட்டம் கைவிடப்பட்டது. இந்த நிலையில் தேனி அரசு மருத்துவமனையில் பிரசவத்திற்கு பின் ஜெயப்பிரியா உயிரிழந்தது குறித்து விசாரணை நடத்த 3 பேர் கொண்ட மருத்துவ குழு அமைக்கப்பட்டுள்ளது. முன்னதாக மாவட்ட ஆட்சியரிடம் ஜெயப்பிரியா உயிரிழப்பு தொடர்பாக முதற்கட்ட மருத்துவ அறிக்கை சமர்ப்பிக்கப்பட்ட நிலையில் எதனால் உயிரிழப்பு ஏற்பட்டது என்பது குறித்து விசாரணை நடத்த 3 பேர் கொண்ட மருத்துவ குழு அமைக்கப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இதனிடையே செய்தியாளர்களை சந்தித்து பேசிய உயிரிழந்த ஜெயப்பிரியாவின் சகோதரி சந்திரலேகா, பெரியகுளம் மருத்துவமனையில் கருத்தடை சிகிச்சை மேற்கொள்ளும் போது ரத்தம் அதிகமாக எடுத்தனர். அப்போது ஜெயப்பிரியா தனது காலில் தாங்க முடியாத வலி ஏற்பட்டதாக தெரிவித்தார். உடனே பதறிப்போன நாங்கள் இது குறித்து செவிலியரிடம் கேட்டோம். ஆனால் அப்படித்தான் வலி இருக்கும், காலில் ரத்தம் இறங்க நேரமாகும் என்று அலட்சியமாக பெரியகுளம் அரசு மருத்துவமனையின் செவிலியர் பதிலளித்தார். கடைசி நேரத்தில் பெரியகுளம் மருத்துவமனையில் மருத்துவர்கள் கைவிரித்ததால் தேனி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அழைத்து சென்றோம். ஆனால் அப்போதே அங்கு ஜெயப்பிரியாவை பரிசோதித்த மருத்துவர்கள் அவரை மோசமான நிலையில் அழைத்து வந்திருப்பதாக கூறினர். இப்படியான சூழலில் என் சகோதரி ஜெயப்பிரியா உயிரிழந்திருப்பதால் அவர் மரணத்திற்கு பெரியகுளம் அரசு மருத்துவமனையே காரணம் என்று செய்தியாளர்களின் சந்திப்பில் உயிரிழந்த ஜெயப்பிரியாவின் சகோதரி சந்திரலேகா அடுக்கடுக்கான குற்றச்சாட்டுகளை முன்வைத்து பேசினார். தேனி மாவட்டம் பெரியகுளம் அரசு மருத்துவமனையில் குடும்ப கட்டுப்பாடு அறுவை சிகிச்சை செய்யப்பட்ட பெண் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்ததற்கு அரசு மருத்துவமனையின் அலட்சியமே என்று கூறும் சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. திரைக்கடலோடி திராவிடம் வளர்த்த கதை. Director writer VC Guganathan. வெளுத்து கட்டும் சினிமா கொட்டகை உங்கள் Nakkheeran இதழில்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.